நான் வியந்து பார்த்த கவிஞர்களில் ஒருவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவரோடு எனக்கு இறைவன் நேரடியாக பழகிற வாய்ப்பை இறைவனும் தமிழும் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய ஒரு கவிதையை படித்துவிட்டு என்னை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு பின்னால் நின்று அவரை நான் தரிசித்திருக்கிறேன். என்னுடைய கவிதையை படித்துவிட்டு என்னை வீட்டிற்கு அழைத்தார். ஒரு பக்கம் என்னை பற்றி முரசொலியில் எழுதினார். ஒரு கவிதை நட்பு தான் அவரோடு எனக்கு ஏற்பட்டது. அவர் பரந்த உள்ளம். அவர் எழுதிய ஒரு கவிதை நான் வியந்திருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிந்த கவிதையாக கூட 1969 என்று நினைக்கிறேன். கும்பகோணத்திலே நடந்த ஒரு வேளாண்மைத்துறை மாநாட்டில் அவர் பாடிய கவிதை. இங்கிருக்கிற ஆறுகளை வைத்துக்கொண்டு ஒரு காதல் கவிதை எழுதினார். குடமுருட்டி காவிரி பெண் ஆடுகின்ற காட்சி கண்டு, குடம் உருட்டி காவிரி பெண் ஆடுகின்ற காட்சி கண்டு, காதல் கொள்ளிடம் இதுதான் என்று, காதல் கொள்ளிடம் இதுதான் என்று, காதல் கொள்ளிடம் இதுதான் என்று வீர சோழன் வருகின்றான் ஓடம்போக்கி, வீர சோழன் வருகின்றான் ஓடம்போக்கி, என்மேல் வைகை என்று வளைக்கின்றான், என்மேல் வை கை என்று வளைக்கின்றான், வைகை என்று வளைக்கின்றான், உன் பல் மணிமுத்தா என நெளிகின்றான், உன் பல் மணிமுத்தா என நெளிகின்றான். அவளோ என் மதினியாறு வருகின்றாள் மறைந்திடுக அத்தான் என்கின்றாள். என் மதினியாறு வருகின்றாள் மறைந்திடுக அத்தான் என்கின்றாள். வரட்டுமே உன் மதினியார், அவர் என்ன நம் காதலுக்கு அவர் என்ன கல்லணையா? காமினி பாமினி நாமினி காதலர்கள், காமினி பாமினி நாமினி காதலர்கள், ஆம் இனி திருமணமென அடுத்தவர்க்கு சொல்லிவிடு, ஆம் இனி திருமணமென அடுத்தவர்க்கு சொல்லிவிடு, காதல் அக்கினி யாருமோ, காதல் அக்கினி யாருமோ அருகிலே வந்துவிடு. அவளோ நம்மீது யாரும் தப்பெண்ணார், நம்மீது யாரும் தப்பெண்ணார், நம் உறவை பிரிக்க வெண்ணார், நம் உறவை பிரிக்க வெண்ணார், ஆனாலும் வெட்கம் தடுக்குதென்ன என்று சொன்னாள். வெட்கம் என்னை தடுக்கிறது என்று சொன்னாள். வீர சோழன் விரைந்தணைத்து கொண்டவாறு பாலாறு முன்னே பருகிடலாம் வாவென்றான், பாலாறு முன்னே பருகிடலாம் வாவென்றான். மஞ்சளாறு முகமதியோ மடி மீது சாய்ந்தபடி மனம் எப்போது அத்தான் என கேட்டாள். பெரியாறு தலைமையிலே பெரிதாக நடக்கும் என்றான். எத்தனை வருடங்கள் பாருங்கள். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு ஒரு நாட்டினுடைய, நான் நினைத்துக் கொள்கிறேன், எனக்கு ஏதாவது சிவகுரு கவியரங்கத்திற்கு கூப்பிட்டால் இல்லை எனக்கு நேரம் இல்லை என்கிறேன். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருக்கு இப்படி எழுத முடிகிறது. நினைத்து பாருங்கள். நான் முத்தமிழறிஞர் கலைஞருடைய திரை இசை பாடல்களை இதுவரை யாரும் தொகுக்கவில்லை, நான் தான் தொகுத்திருக்கிறேன். விரைவில் அதற்கு வெளியீட்டு விழா நடக்க இருக்கிறது. அந்த புத்தகத்திற்கு 50 பாடல்களை திரைக்காக சினிமாவிற்காக கலைஞர் எழுதியிருக்கிறார்.
அதோடு சேர்ந்த சம்பவங்களையும் சேர்த்து தொகுத்திருக்கிறேன். என்ன வியப்பு என்றால், ஒரு முழு நேர சினிமாக்காரர் கூட 70 படங்கள் பங்களிக்க முடியாது. 71 படங்களில் கலைஞர் பணியாற்றி இருக்கிறார். 71 படங்களில் ஒரு முழு நேர சினிமாக்காரர்கள் கூட அவ்வளவு படங்களை தொட முடியாது. அதுதான் வியப்பு. நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் கிடையாது, அதை நீங்கள் தயவு செய்து குறித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு உழைப்பின் மூலம் ஒரு மனிதன் உயர முடியும் என்பதற்கு நம் முன்னால் வாழ்ந்த ஒரு வரலாற்று உதாரணம் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த உழைப்பு இருந்தால்தான் முடியும் என்பதற்கு எந்த துறையில் தொட்டாலும் அதுதான் அவருடைய கவிதையிலே அவர் பேசுகின்ற பொழுதே கவிதை. நான் இதை சொல்லி முடிக்கிறேன், நிறைவு செய்கிறேன். என்னுடைய வீட்டை காவிய கவிஞர் வாலி திறந்து வைத்தார். வீடு ராமாபுரத்தில் இருக்கிறது. ராமாபுரத்தில் எம்ஜிஆர் தோட்டத்திற்கு பின்னால் என்னுடைய வீடு. ராமாபுரம் என்றாலே எம்ஜிஆர் உங்களுக்கெல்லாம் தெரியும், அது ஒரு குறியீடு. அடுத்த நாள் அப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞருடைய விழாக்களை நான் தான் தொகுத்து வழங்கி கொண்டிருந்தேன். அடுத்த நாள் ஒரு விழா, நான் நின்று கொண்டிருக்கிறேன். பின்னால் எனக்கு முன் இருக்கையில் முத்தமிழறிஞர் கலைஞரும் வாலியும் அமர்ந்திருக்கிறார்கள். வாலி சொல்கிறார், போன வாரம் ஜெயந்தா வீட்டை திறந்து வைத்தேன் என்றார். கலைஞர் எங்கே என்று கேட்டார். உடனே வாலி சொன்னார், ஜெயந்தா இல்லம் ராமாபுரம், ஜெயந்தா இல்லம் ராமாபுரம் என்று வாலி சொல்லி வாய் மூடவில்லை. உடனே கலைஞர் அப்படி என்னை பார்த்து கொண்டே சொன்னார், உள்ளம் கோபாலபுரம் என்று. இல்லம் ராமாபுரம் என்று சொன்னவுடன் உள்ளம் கோபாலபுரம் என்கிற வார்த்தை வருகிறது பாருங்கள். நினைத்து பாருங்கள். புத்தன் சொன்னான் அல்லவா, வாழ்க்கை என்பது ஒரு நொடி என்று சொன்னான் புத்தன். அப்படி ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தவர் கலைஞர். உண்மையிலே உலகத்திலேயே அவருக்கு இணையானவர் கிடையாது, உலகத்திலேயே கிடையாது. அதுதான் உண்மை. அவ்வளவு அவருடைய வீட்டை நான் தான் பொறியாளராக இருக்கும்போது பராமரித்தேன். அவ்வளவு தாயுள்ளம் கொண்டவர், அவ்வளவு தாயுள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அவர். உண்மையிலேயே கவிதை அந்த அளவிற்கு அவர் வார்த்தைகளே கவிதை. அதுதான் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் வைரமுத்துவினுடைய ஒரு கவிதை எனக்கு அவர் படிக்கின்ற பொழுது ரொம்ப பிடித்தது. தன்னுடைய ஊரை பற்றி அவர் எழுதியிருப்பார். அதில் ஒரு இன்று எழுதியிருப்பார், தன்னை வளர்த்துவிட்ட மண்ணை விழுதுகளை அனுப்பி விசாரிக்கும் ஆலமரங்கள். அந்த ஊரை பற்றி எழுதும்போது, நான் பவுடர் பாலும் ஞானப்பாலும் உண்ட பள்ளிக்கூடம், அந்த வரிசையில் எழுதுவார், தன்னை வளர்த்துவிட்ட மண்ணை விழுதுகளை அனுப்பி விசாரிக்கும் ஆலமரங்கள். நான் வியந்திருக்கிறேன் என்ன கற்பனை என்று. ஆனால் நான் ஒரு பாடலை கேட்கும் வரைதான் அந்த வியப்பு நீடித்தது. பிள்ளைக்கனி அமுது என்று பழைய படம், அதிலே மருதகாசி எழுதிய பாடல், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அந்த பாட்டில் மருதகாசி எழுதியிருப்பார், வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா. அந்த நெல் நாற்றை பற்றி எழுதுகிறார். வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெட்கமா, தலை வளைஞ்சு குனிஞ்சு பாக்கிறிய தரையின் பக்கமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா.
தன்னை வளர்த்து விட்ட மண்ணை விழுதுகளை அனுப்பி விசாரிக்கும் ஆலமரங்கள், இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா. அதற்காக நான் வைரமுத்து மருதகாசியை பார்த்து எழுதினார் என்று சொல்லவில்லை. 80களில் ஒரு புதுக்கவிஞனுக்கு வருகிற கற்பனை 50களிலேயே ஒரு திரைக்கவிஞனுக்கு வந்திருக்கிறது. அதுதான். ஆக முன்னவர்கள் மூத்தவர்கள் எல்லா விதத்திலும் நம்மை விட உயர்ந்தவர்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆக இதை பார்க்கின்ற பொழுது எனக்கு அதுதான் நினைவிற்கு வருகிறது. அதே மாதிரி சில பாடல்கள் வியக்க வைக்கும். சிலப்பதிகாரத்திலே ஒரு காட்சி, உங்களுக்கு பூம்புகாரிலிருந்து புறப்பட்டு நேராக மதுரைக்கு பிழைக்கப் போகிறான் கோவலன். அப்பொழுது அந்த மதுரை இளங்கோவடிகள் எழுதுகின்ற பொழுது அந்த மதுரை கோட்டையிலே, பாண்டியன் கோட்டையிலே இருக்கிற கொடி அது சும்மா அசைது, காற்றில் அசைகிறது. அது மதுரைக்குள்ள வராதீங்க வராதீங்கன்னு சொல்லுதான். அந்த அசைகிறது இதே வந்து மதுரைக்கு வராதீங்க மதுரைக்கு வராதீங்கன்னு சொல்லுதான். போர் உழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட. இது இளங்கோவடிகளுடைய கற்பனை. இதை புலவர் புலமை பித்தன் ஒரு பாட்டில் கொண்டு வந்து வைக்கிறாருங்க. அதாவது திரைப்பட பாடல்கள் நானும் எழுதுகிறேன். அப்ப எவ்வளவு, அதாவது வாரியார் சொல்லுவாருங்க, அதாவது டேங்கில் தண்ணி இருந்தால் தான் பைப்பு திறந்தோன்னா தண்ணி வரும் பாரு, இங்கே நிறைஞ்சிருந்தா தான் நீங்கள் எழுத முடியும். அதில் எழுதுறாரு, சிலப்பதிகாரத்தை கொண்டு போய் அந்த பாட்டில் வைப்பார். பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்று அந்த பாடல் நீங்கள்லாம் பார்த்து கேட்ட பாடல். எம்ஜிஆர் படத்திலே நடித்து அவர் பாடிக்கொண்டே வருவார். அவருடைய தங்கச்சிக்கு ஊர்வலம் நடக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இன்னொரு பெண்ணுக்கு நடக்கும் அப்படி பாடுவார். அந்த பெண் மணப்பெண் கழுத்தில் இருக்கிற மாலை ஆடுது பார்த்தீங்களா, அது சும்மா கார் போகும்போது மாலை ஆடுது. அதுக்கு எழுதுறாரு, எங்க அண்ணனை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்னு அந்த மாலை சொல்லுதான். அந்த கொடி அசைவு சொன்ன மாதிரி, வெண்சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா, என் அண்ணாவை ஒரு நாளும் என்னுள்ள மறவாது என்றாடும் விதமல்லவா. எதை கொண்டு வந்து எங்க வைக்கிறார் பாருங்க. ஆக திரையிசை பாடல்கள் என்பதற்காக நாம் எதுவுமே தள்ளிட முடியாதுன்னு தான் அவர் சொல்றார். உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு காதல் பாடல் என்று கண்ணதாசனுடைய நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்கிற பாடலை சொல்லுவாங்க. நீங்க அதில் பாருங்க, கண்ணதாசன் ஆண் என்பவன் எப்படிப்பட்டவள், அல்லது கணவன் என்பவன் எப்படிப்பட்டவன், மனைவி என்பவள் எப்படிப்பட்டவள்னு அந்த பாட்டில் கண்ணதாசன் சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுல அந்த பொண்ணு பாடும், மனைவி பாடுவா, பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும். நீ சாப்பிடணும், நீ சாப்பிடுற முகத்தை பார்த்து எனக்கு பசி தீந்துடணும். பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், மனதாலும் உடலாலும் தாயாக வேண்டும், மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், அது நீயாக வேண்டும்.
இது மனைவி. கணவன் பாருங்க, ஆண்கள் அப்படியே சுயநலக்காரர்கள் என்று இந்த அவர் அதை பிரதிபலிக்கிறான் பாருங்க. நான் ரெண்டே ரெண்டு வரிதான் கணவன் படிப்பான் அந்த பாட்டில். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும். நீ எதுவும் வேற எதுவும் பார்க்கக்கூடாது. நான் என்ன பார்க்குறேனோ அதை நீ பார்க்கணும். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும். அதை விட பெரிய கொடூரம் அடுத்த வரி, நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். இந்த மூஞ்சிதான் இது எப்படி இருந்தாலும் சரி, அது இதுதான் தெரியணுங்க. இதை ஒரு கண்ணதாசன் எப்படி ஒரு ஆணை, ஏன்னா கண்ணதாசன் உண்மையிலே சொன்ன அத்தனை பாடலாசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள், அதிலும் அவனை கொண்டாடி கொண்டே இருக்கலாம். அதில் வந்து இரண்டாவது கருத்தே இல்லை. தன் அனுபவங்களை எல்லாம் பாடலாக ஆக்கியவன். நான் கூட சொல்வது உண்டு, சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தான். அப்பா பேரு சாத்தப்ப செட்டியார். சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தான், ஆனால் அவன்தான் திரைப்பாடல்களின் எல்லா வாசல்களையும் திறந்தான். கரைக்கு வர முடியாமல் காவிய கப்பல், கரைக்கு வர முடியாமல் காவிய கப்பல்களில் தங்கி இருந்த தமிழ் சரக்குகளை இழுத்து வந்த எழுத்து தோணி. கரை கடந்து வரும் காற்றழுத்த மண்டலம் போல் அவன் திரை கடந்து வந்த பாட்டெழுத்த மண்டலம். தன் விழி நீரையெல்லாம் மொழி நீராய் மாற்றிய விஞ்ஞானி. தன் கண்ணீரை தரையில் வடிக்காமல் திரையில் வடித்தவன். அவன் தண்ணீரில் மூழ்கிய பொழுதெல்லாம் தமிழ் கரையேறியது. அவன் தண்ணீரில் மூழ்கிய பொழுதெல்லாம் தமிழ் கரையேறியது. எனக்கு தெரிந்து அவன்தான் கிராமத்தாரெல்லாம் நேசித்த நகரத்தார். கிராமத்தாரெல்லாம் நேசித்த நகரத்தார். அப்படிப்பட்ட இடத்திலே இருக்கக்கூடிய கண்ணதாசன், அவனை பற்றியே நாம் மணிக்கணக்கில் பேசலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தால் காவிய கவிஞர் வாலி. வாலியோடு நான் அவரை பற்றி பேச ஆரம்பித்தால் விடிந்துவிடும், அது வேறு. பக்கத்திலிருந்து பார்த்திருக்கிறோம். ஒரு கவிஞன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், வார்த்தை வங்கியாக அவன் திரைப்பட கவிஞனாக இருந்தாலும் அவர்களெல்லாம் சொன்ன மாதிரி மரபு கவிதை புது கவிதையிலே தேர்ந்தவர்கள். அவன் அப்படி வார்த்தை வங்கியாக இருக்க வேண்டும் நினைத்தவர். இப்படி ஒரு மேடை, வாலி பேச வேண்டும், பக்கத்திலே இப்படி சிவகுருநாதன் அமர்ந்திருப்பதை போல வாலியின் பக்கத்தில் நடிகர் விவேக் அமர்ந்திருக்கிறார். இந்த பக்கம் மூத்த வழக்கறிஞர் காந்தி அமர்ந்திருக்கிறார். நான் எதிரிலே உட்கார்ந்திருக்கிறேன். வாலியை பேச அழைக்கிறார்கள். வாலி எழுகிறார். வாலி வேஷ்டி தான் எப்பொழுதும் உடுத்தியிருப்பார். வேஷ்டி தடுமாறி தட்டிடுச்சு, கொஞ்சம் தடுமாறி விட்டார். அப்படி போறாரு. தடுமாறினோடனே காந்தி டக்குன்னு பிடிச்சிடார். வழக்கறிஞர் காந்தி பிடிக்கிறார். அப்புறம் காந்தி போய் காந்தி கையை பிடிச்சிட்டு அப்படி நடக்கிறாரு. இதெல்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கிறது. விவேக் சிரிச்சிட்டார். வாலி தடுமாறினோடனே விவேக் சிரிச்சிட்டாரு. உடனே வாலி, என்னையா சிரிக்கிற? நான் காந்தியோட தான் போறேன், பிராந்தியோட போல. அதாவது நேரம், அதாவது மின்னல் வேகம். ஒரு பாருங்க எவ்வளவு பெரிய டிக்ஷனரி அவர் பாருங்க வச்சிருந்தா டக்குன்னு இந்த வார்த்தையை சொல்ல முடியும். இளையராஜா சொல்லுவார், இசைஞானி இளையராஜா சொல்லுவார், ஒரு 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 நிமிடத்துக்குள்ள வார்த்தையை கொட்டுவார் வாலி.
ஒரு முறை ரஜினிகாந்தை பார்க்க பாபா படம், பாபா படத்தில் ஒரே ஒரு பாட்டு வாலி, மாயா மச்சேந்திரா என்கிற பாடல் வாலி. அந்த பாட்டை எழுதி கொண்டு போகிறார். ரஜினிகாந்த் ஸ்டுடியோவில் இருக்கிறார். போறார். ரஜினி தான் இவரை வரவேற்கிறார். வந்து உட்கார வைக்கிறார். பேசி கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் வர வேண்டும். உடனே வாலி வந்து ரஜினிகிட்ட சொல்றாரு, நான் பாட்டை வாசிக்கிறேன் கேட்குறியா ஏங்கிறாரு. கேட்குறேன் என்ன என்று சொல்கிறார். அவ்வளவு பணிவாக இருப்பார்கள். நான் நேரிலேயே நான் அவர்களோடு இருந்து பார்த்திருக்கிறேன். வாலியிடம் எல்லாரும், வாலியுடைய கோபத்திற்கு எல்லோரும் ரொம்ப பயப்படுவார்கள். ரஜினி வந்து சௌந்தர்யா கல்யாண பத்திரிகை கொடுக்க வரும்போதே துர்வாசருக்கு மட்டும்தான் நான் கொடுக்கலன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்தார். நான் துர்வாசருக்கு மட்டும்தான் பத்திரிகை கொடுக்கலன்னு. அந்த அளவிற்கு அவருடைய கோபத்திற்கு எல்லோருமே பயப்படுவார்கள். அவர் வந்து வாலி வந்து என்னையா பாட்டை நீ கேட்குறியாயா? வாசிங்க என்ன கேட்குறேன் என்ன, முழுசாக கேட்கணுமையா, இடையிலெல்லாம் எந்திரிக்கக்கூடாது பாட்டை கேட்கும்போது. சரிண்ணே நீங்கள் வாசிங்க என்ன என்று சொல்லவும் சரின்னு பேடை எடுத்து திரும்ப வாசிக்க ஆரம்பித்த உடனே ரஜினி காதில் வந்து ஒருத்தர் ஏதோ சொல்லியிருக்கிறார். உடனே ரஜினி, அண்ணே ஒரு நிமிஷம் இருக்கார். இப்போதானையா சொன்னேன், அதுக்குள்ளே நீ ஒரு நிமிஷங்கிற? அண்ணே ஒரு நிமிஷம் வந்துடுறேண்ணே, வந்து முழுசாக வாசிக்கலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி வெளியே போகிறாரு. வெளியே கவி பேரரசு வைரமுத்து வந்துட்டார். அவரு பாடல்களோடு வந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் இரண்டு பாடலாசிரியர்கள் பாடலை பற்றி விவாதிப்பதில்லை. எனவே வைரமுத்துவை வெளியே உட்கார வைத்து விட்டு உள்ளே வந்து வாலியிடம் ரஜினி சொன்னார், அண்ணா சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு. உடனே வாலி கேட்டார், என்னய்யா வைரமுத்து வந்திருக்காரா? கேட்டுவிட்டு நிறுத்தினால் வாலி அல்ல. உடனே வாலி கேட்டாரு, ஆமா சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு சொன்னியே, எங்க ரெண்டு பேர்ல யார் யார் சிங்கம்? ரஜினி இந்த கேள்வி எதிர்பார்க்கவில்லை. இல்லைண்ணே இல்லைண்ணே ரெண்டு பேர், யோ நீ ரெண்டு பேர் சிங்கமும் புலியும் சந்திக்க போகுதுன்னு சொன்னியே, அப்ப ரெண்டு பேர்ல யார் யார் சிங்கம்? இல்லை நிற்கும் போது நான் சொல்லட்டுமாயா, நான் தான் யா சிங்கம், தாடி வச்சிருக்கேன்ல. ஒரு கவிஞன் அதாவது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அது நான் நேரிலேயே பார்த்தேன். எனக்கு ஒரு விஜய் படம் பாடல் கூட என்னால் எழுத முடியவில்லை. 3 நாட்கள் வாலிதான் அதை எழுதினார். நான் ஒரு விஷயத்துக்காக வீட்டுக்கு கூப்பிடுறாரு, மூன்று நாட்களாக நான் போராடினேன், முடியவில்லை. மூன்றே நிமிடம் அந்த பாடல் எழுதினார். பக்கத்திலிருந்து பார்த்திருக்கிறேன் கலைஞரோடும் வாலியோடும். அந்த அனுபவங்கள் இறைவனும் தமிழும் எனக்கு கொடுத்தது. அப்படி வாலி வந்து அப்படி மரபு கவிதையை அப்படி கொண்டு வருவார் தன்னுடைய பார்த்து. பாபு என்கிற படம், நான் இதை சொல்லி நான் முடிவுக்கு வந்து விடுகிறேன். திருலோகச்சந்தர் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், திருலோகச்சந்தர் படத்தில் பெரும்பாலும் வாலிதான் பாடல்கள். திருலோகச்சந்தருக்கும் கண்ணதாசனுக்கும் கொஞ்சம் கருத்து வேற்றுமை. ஏன்னா திருலோகச்சந்தர் படித்துக் கொண்டே இருப்பார். இயக்குனர் திருலோகச்சந்தர் எம்எஸ்வியும் கண்ணதாசனும் எதிரெதிரே உட்கார்ந்திருப்பார்கள். மெட்டு அமைப்பார். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று பக்கத்தில் வந்து புத்தகம் படிப்பார். அது கண்ணதாசனுக்கு கோபம் வருமா, என்னையா நம்ம உட்கார்ந்து எழுதியிருக்கோம், இந்த ஆள் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான் பக்கத்தில் உட்காந்து இதை கவனிக்காம என்று கோபம் வருமா.
ஆனால் அதனால் பெரும்பாலும் அவருடைய படங்களுக்கெல்லாம் வாலிதான் பாடல்கள். ஆனால் திருலோகச்சந்தர் படத்தில் வாலி எழுதிய பாடல்கள் எல்லாமே கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் போலவே இருக்கும். இப்போ டாக்டர் சிவா குறிஞ்சி மலரே குறிஞ்சி மலரே, தீர்க்கசும் மல்லிகை என் மன்னன் மயங்கும், அதே மாதிரி இந்த பாபு படத்தில் இதோ எந்த தெய்வம் முன்னால், எல்லா பாட்டுமே கண்ணதாசன் பாட்டு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வாலி பாடல்கள். அந்த படத்தில் வரதப்பா கஞ்சி வரதப்பா என்கிற பாடல் பாருங்க, அதுலேயும் ரெண்டு அர்த்தம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு பேர் வரதன், கஞ்சி வரதப்பா என்று எழுதியிருப்பார். அதில் ஒரு சரணத்தில் எழுதுவாருங்க, குலாம் காதர் புலாவிலே கறி கிடக்குது, அது அனுமந்தராவ் அவியலிலே கலந்திருக்குது, மேரியம்மா கேரியரில் எறா இருக்குது, அது பத்மநாப ஐயர் வீட்டு குழம்பில் மிதக்குது, சமையலெல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது, சாதி சமய பேதமெல்லாம் சோத்தை கண்டா பறக்குது. எவ்வளவு பெரிய ஒரு திருக்குறளில் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை திரைக்குறளில் சொல்லுகிறார் இல்லையா? அதுதான் வந்து திரையிசை பாடலுக்கு இருக்கிற மிகப்பெரிய மகிமை. ஆனால் அதற்காக நாம் திரையிசை பாடல்கள் தான் சிறந்தவை என்று சொல்லிவிட முடியாது. என்ன ஒரு விபத்து நேர்ந்து விட்டது என்றால், இன்று நம்மிடையே ஒரு கண்ணதாசனும் வாலியும் இல்லாமல் போய்விட்டார்கள். அதிலும் இனிமே சினிமாவிற்கு பாடல்கள் தேவையில்லை என்கின்ற நிலைக்கு கிட்டத்தட்ட இயக்குநர்கள் வந்து விட்டார்கள். அப்படியே இருந்தாலும் படத்தில் பாடல் பெரும்பாலும் இடம்பெறுவதே இல்லை, நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆக திரைப்பட பாடல் என்பவை இன்று தேவையில்லை என்கிற நிலைக்கு வந்துட்டார்கள். மறுபடி நாம் பழைய பாடல்களைத்தான் கேட்க வேண்டும். அதிலும் வளர்கிற தலைமுறைக்கு, இன்றைக்கு இருக்கிற எத்தனை தலைமுறைக்கு கண்ணதாசனை தெரியும்? நாம் நினைத்து பாருங்கள், எத்தனை தலைமுறை வாலியை கொண்டாடும். ஆக அது ஒரு தேக்க நிலை வந்து விடுகிறது. ஆனால் மரபு கவிதைகளுக்கு அப்படி அல்ல. எத்தனை வருடமானாலும் திருவள்ளுவரை தெரியாமல் நாம் இருக்க முடியாது, திருக்குறளை தெரியாமல் இருக்க முடியாது. அதிலே உள்ள கருத்துக்கள் எதிலுமே கிடையாது. அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லவா? ஆக கடைசி வரை நான் திரும்ப திரும்ப நினைப்பது அந்த மரபு கவிதைகள், மரபு கவிதைகள் தான் நமக்கு திரும்ப திரும்ப நம்மை நினைவூட்டும். வாலி ஒரு முறை கண்ணதாசனை பற்றி ஒரு கவிதை எழுதினார். நான் கூட கேட்டேன், நீங்கள் இதை ஏன் புது கவிதையிலே எழுதியிருக்கலாமே, அவதாரா புருஷன் பாண்டவர் பூமி மாதிரி என்றார். அவர் சொன்னார், எல்லா உணர்வுகளையும் நம்மால் புது கவிதையில் கொட்டிவிட முடியாது, மரபு கவிதையில் தான் கொட்டிவிட முடியும். அந்த கவிதை எனக்கு தெரிந்து தமிழ் சினிமா வரலாற்றிலேயே தனக்கு போட்டியாக இருந்த ஒரு கவிஞனை இன்னொருவன் பாடியது அதுவாகத்தான் இருக்கும். அவர் எழுதியிருப்பார், பன்னுரங்கும் நாவழகா, கண்ணதாசனுடைய அம்மா கண்ணதாசனை தாலாட்டுவது மாதிரி அந்த கவிதையை எழுதியிருப்பார். அந்த கவிதையை கேளுங்கள். பன்னுரங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா. பன்னுறங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா, ஏனையில வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க என்னதவம் புரிஞ்சேனோ. உங்களுக்கு தெரியும், செட்டிநாட்டில் தொட்டில ஏனை என்று சொல்வார்ல, சரஸ்வதியே இங்கே வந்து படுத்திருக்காளே, எங்க அம்மா தாராட்டுறான். வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க என்னதவம் புரிஞ்சேனோ, இப்பிறப்பில் என் வயிற்றில் இப்படி ஓர் மகன் பிறக்க எப்பிறப்பில் நேர்ந்துக்கிட்டு எங்கெல்லாம் திரிஞ்சேனோ. சாகரத்தில் எடுக்காம சங்கமத்தில் எடுத்த முத்தே, மேகமழை கொடுக்காம தேகமழை கொடுத்த முத்தே, நல்முத்தை பழிக்கும்படி பல்முத்து முளைச்சவனே, பல்முத்து முளைக்கும் முன்னே சொல்முத்து முளைச்சவனே. சொன்னாலும் தெரியாம தன்னாலும் புரியாம அன்னாட உன் தகப்பன் அந்தியில விளக்கு வச்சா சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி. அவங்க அப்பா சீட்டு விளையாடிய சொத்தை தொலைத்தாராம். தன்னாலும் புரியாம சொன்னாலும் தெரியாம அன்னாட மோந்தகப்ப அந்தியில விளக்கு வச்சா சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி, நீ பாரதியில் செம்பாதி. பிஞ்சான காலுதச்சு பஞ்சான காலுதச்சு பனிக்குடம் கிழிஞ்சுதையா, பிஞ்சான கையணைச்சு பால் குடம் வடிஞ்சுதையா. தமிழ்பா தாய்ப்பாலே நான் தருவேன் தலைப்பாலே மறைச்சபடி, தமிழ்பாலே வள்ளுவன் தான் தருவான் நீ வாங்கி குடி. என் பாட்டு இந்நாளில் உன்னை மட்டும் உறங்க வைக்கும், ஓம்பாட்டு பின்னாளில் ஊரு மொத்தம் கிறங்க வைக்கும். ஏழுக்கு பின்னால எட்டாக பிறந்தவனே கூழுக்கு பாடாம கொள்கைக்கு பாட்டெழுது. இது வாலி வந்து கண்ணதாசனை பற்றி எழுதிய பாடல். அதாவது அந்த மரபு கவிதை திரும்ப திரும்ப அந்த மரபு கவிதை என்கும் போதுதான் அவ்வளவு கண்ணதாசனுடைய கவிதைகளுக்கு சொன்ன மாதிரி ஒரு பக்கம் பாடல்கள் இருக்கட்டும், அவருடைய மரபு கவிதைகளுக்கு ஈடே கிடையாதுங்க. கண்ணீர் என்று ஒரு கவியரங்கம், இதை சொல்லி நான் நிறைவு செய்து விடுகிறேன், நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. கண்ணீர் என்று ஒரு கவியரங்கம், அதாவது சிவாஜி கணேசனுடைய 47வது பிறந்த நாளில் காமு ஷெரீப் தலைமை நிலைய ஒரு கவியரங்கம், நவரசங்கள் தலைப்பு. கண்ணதாசனுக்கு தலைப்பு அழுகை. இந்த இதில் பாடணும், கேட்க வேணும். கண்ணதாசன் தொழுகையில் தொடங்கி அந்த தொடர்ச்சியின் ரசத்தில் ஒன்றாம் அழுகையை பற்றி பாட அழைத்தனர் என்னை. நன்றாய் அழுதவன் என்பதாலே அனுபவம் அதிகம், இங்கே அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு. அழுவதை ஊரார் கண்டு ஆறுதல் சொல்வார் என்றே விழிகளில் கண்ணீர் வைத்தான் வியத்தகு இறைவன். சொல்றாரு பாருங்க, கண்ணீரை எதுக்கு இறைவன் விழிகளில் வச்சானா, பார்த்த உடனே அழுகுறான்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்களா மக்கள். அழுவதை ஊரார் கண்டு ஆறுதல் சொல்வார் என்றே விழிகளில் கண்ணீர் வைத்தான் வியத்தகு இறைவன். நானோ மொழிகளில் அழுகின்றேன், வாய் மூச்சினில் அழுகின்றேன், என் விழிகளின் கண்ணீர் காய்ந்து விட்டது என்பதாலே. சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றாள், நாசரை பெற்றதாயும் இன்று நலம்பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் ஈன்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள்.
அந்த நீண்ட அதாவது பெரிய கவிதை சொல்லுவான். அடுத்தால, கண்வழி சொரியும் உப்பு கடவுளால் வருவதல்ல, கண்வழி சொரியும் உப்பு கடவுளால் வருவதல்ல, மண்ணால் வரலாம், பெற்ற மகனால் வரலாம், மண்ணால் வரலாம். இடம் வாங்கி போட்டு பட்டா சரியில்லை, இல்லை அதில் வில்லங்கமாக இருக்குது, அந்த சர்டிஃபிகேட் ஒன்று அலைகிறாங்கல்ல, அதுக்காக சொல்ல, மண்ணால் வரலாம், பெற்ற மகனால் வரலாம், சேர்த்த பெண்ணால் வரலாம், செய்த பிழையால் வரலாம், நண்பர்கள் வழியிலே தான் நான் கண்ட கண்ணீர் உப்பு. அதில் எழுதுவான், நண்பர்கள் வழியிலே தான் நான் கண்ட கண்ணீர் உப்பு. ஆக ஒரு மரபு கவிதை, அது சொல்ல நீண்ட கவிதை, அது வைங்கள். ஒரு மரபு கவிதையில் கூட அவன் ஒரு முறை சொன்னான், உடலும் உள்ளமும் ரணமான பிற்பாடுதான் மனிதன் தன்னை பற்றி சிந்திக்கிறான். கண்ணதாசன் சொன்னது, உடலும் உள்ளமும் ரணமான பிற்பாடுதான் மனிதன் தன்னை பற்றி சிந்திக்கிறான், அவன் பிணமான அன்றுதான் உலகம் அவனை பற்றி சிந்திக்கிறது. அவன் சொன்ன வார்த்தை. ஆக கவியரசர் கண்ணதாசனுடைய மரபு கவிதையில் படிக்கிறது. சொல்லிக்கொண்டே போகலாம். பாரதி நமக்கெல்லாம் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. ஆக திரைக்கவிதைகள் நின்றுவிடும், தீர்ந்துவிடும். புது கவிதைகள் சொன்ன மாதிரி அது இன்று நவீன கவிதைக்கு திசை மாறி போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் மரபு கவிதைகள், அதிலும் நம்முடைய பக்தி பாசுரங்கள், தேவார திருவாசகங்கள் அதெல்லாம் இருக்கின்ற வரை அதுதான் எப்பொழுதுமே நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும், நெஞ்சில் இனித்து கொண்டே இருக்கும் என்பதால் மரபு கவிதைகள் தான் எப்பொழுதும் நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.